வணக்கம் நண்பர்களே, நாங்கள் இன்றைக்கி பனங்கொட்டை போட வந்தோம். கிழங்கு இது போட்டால் தான் நமக்கு வந்து கிழங்கு கிடைக்கும், பனங்கிழங்கு கிடைக்கும். இப்போ அதுக்காக ஃபஸ்ட்டு வந்து இந்த பனங்கொட்டை வந்து இப்படி சேர்ந்துருக்கிறத விரித்து வச்சு நேராக எடுக்கணும். இப்போ நேராக எடுக்கிறதுக்காக ஃபஸ்ட் அடுக்கில் வந்து தான் நேராக எடுக்கணும். அதை வந்து இந்த பைய வந்து வைக்காமல் பார்த்துக்கோங்க. இனி நம்ம வந்து செகண்ட் அடுக்கு அடுக்க போகிறோம். செகண்ட் அடுக்கு வந்து எப்படி இருக்குன்னா, அதுக்கும் இப்படி க அந்த கொட்டையை வந்து பிரித்து வச்சு கீழே வந்து நேராக வச்சுக்கணும். அதுக்கு தலைக்கு மாற்றி மேலே வைக்கணும். அப்போ தான் அந்த கிழங்கு வந்து கீழே வந்து நேராக போகுமா ஃபஸ்ட் அடுக்கில். ரெண்டாவது அடுக்கில் வந்து சுற்றி போகணுக்காக தலைக்கு மாற்றி வைக்காங்க. இப்போது இதெல்லாம் அடுக்கிட்டு நாங்கள் வந்து ஃபுல்லாக அடுக்கிட்டோம். ஃபுல்லாக அடுக்கினதுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது. அது மேலே மண்ணள்ளி போடணும். அப்போ இந்த மண்ணெல்லாம் போட்டு அதுக்கு மேலே தண்ணி ஊற்றணும் மக்களே. நாங்கள் வந்து நாளைக்கு நாளைக்கு நாள் நாங்கள் நாளைக்கு இல்லை நாளைக்கு மறுநாள் வந்து நாங்கள் தண்ணி ஊற்றுவோம். இப்போ ஃபுல்லாக பரப்பி விடுதோம். மண்ணை வந்து ஃபுல்லாக பரப்பி விடுதோம். பரப்பி விட்டதுக்கப்புறம் எப்படி இருக்கும், இந்த பையன் வந்து அந்த மண்ணை அள்ளி போடுறதுக்காக கொத்திட்டு இருக்கேன். இப்போ ஃபுல்லாக அடுக்கு மண்ணள்ளி போட்டதுக்கப்புறம் இந்த கிழங்கு குழி இப்படி தான் இருக்கும். இதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து டெய்லியும் வந்து தண்ணி ஊற்றுவோம். தண்ணி ஊற்றி.